விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் வழமை போன்று யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வழிகாட்டி சரியாக நடக்காவிட்டால் மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது, ஊழல் எதிர்ப்பு தின தேசிய நிகழ்வில் ஜனாதிபதி. எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயல்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, மதுபான அனுமதி பத்திரம் இலவசமாக வழங்கவில்லை கூறுகிறார் ரணில் விக்ரமசிங்க. மூன்று நாட்கள் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் முப்பத்தைந்து வீடுகளை உடைத்து அறுபத்தாறு மில்லியன் ரூபாய் சொத்துக்கள் திருட்டு. முப்பது பவுன் நகை, அறுபது லட்சம் பணம் மீட்பு, யாழ் உதவி போலீஸ் அத்தியட்சர் தகவல் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக நேற்று முறைப்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு நேற்று பிற்பகலில் மேற்கொள்ளப்பட்டதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி நுழைந்து கடமைக்கு இடையூறு விளைவித்ததோடு தம்மை அச்சுறுத்தினார் என வைத்தியர் சத்தியமூர்த்தி முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனவரி மாத முற்பகுதியில் ஜனாதிபதி சீனா பயணம், ஆலை உரிமையாளர்களின் தரகராக ஜனாதிபதி அனுர சமிந்த விஜயஸ்ரீ எம்பி குற்றச்சாட்டு. வரவு செலவு திட்டத்தில் வட் குறைக்க தீர்மானம். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் வட் வரியை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் அனுமதியும் கிடைத்துள்ளதாக அரசாங்க உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசியுடன் இந்திய கப்பல் கொழும்பு வருகின்றது. சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு வழக்கு வடக்கு கிழக்கில் இன்று பெரும் போராட்டம். காணாமற் போனோரின் உறவுகளுக்கு அழைப்பு என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். இலங்கை மத்திய வங்கியில் மாயமான ஐந்து மில்லியன் ரூபாய் விசாரணைகள் மீளவும் ஆரம்பம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை மத்திய வங்கியில் இருந்து ஐந்து மில்லியன் ரூபாய் காணாமல் போனமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுவதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள அதன் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் இமேஷா முத்துமால தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்று பிறப்புச் சான்றிதழ் நடமாடும் சேவை பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற உள்ளதாக மாவட்ட பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். வவுனியா கோவில் குளத்தில் முதியவரின் சடலம் மீட்பு. வவுனியா கோவிற்குளம் சந்தி அருகில் அமைந்துள்ள கடைத்தொகுதிக்கு முன்பாக முதியவர் ஒருவரின் சடலம் நேற்று காலை மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முட்டை தட்டுப்பாடின்றி விநியோகிக்க நடவடிக்கை. கிளிநொச்சியில் பால்நிலை வன்முறைக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கு நேற்று லால்ஹந்த பொதுமக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பிராந்திய போலீஸ் அத்தியட்சகராக சிசிர பெத்திர என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நாளொன்றிற்கு நூற்றி ஏழு பேர் டெங்கு நோயால் பாதிப்பு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சொத்து கேட்டு தாய் மற்றும் பதிமூன்று வயது சிறுவன் மீது தாக்கிய நபர் போலீசாரால் கைது. மூளாயில் கசிப்புடன் இளைஞன் கைது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மூளாய் வேரம் பகுதியில் ஒரு போத்தல் கசிப்புடன் இருபத்தி நான்கு வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. சிராட்டிக்குளம் பிரதான வீதியை உடன் புனரமைத்து தாருங்கள், ரவிகரன் எம்பியிடம் மக்கள் கோரிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கராத்தே போட்டியில் பதக்கம் வென்ற தமிழ் நிலவனுக்கு கௌரவிப்பு நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பல வர்த்தக நிலையங்களின் சோதனை. கிளிநொச்சி மாவட்டத்தில் பல வர்த்தக நிலையங்களில் மாவட்ட அளவீட்டு அலகுகள் திணைக்களத்தினரால் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஒரு செய்தியோடு நெடுந்தீவில் கடற்படையினரால் நூற்றி இருபத்தி ஆறு கிலோ கேரளா கஞ்சா மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான சட்டமூலம் ஜனவரி முன்வைப்பு. உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கு புதிதாக வேட்புமனு கோருவதற்குரிய சட்டமூலம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட உள்ளது என தெரிய வருகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக ஒவ்வொரு மாதமும் முதல் திங்கள் பொதுமக்கள் தொடர்பாடல் தினம் விவசாய அமைப்பு அமைச்சு அறிவிப்பு. விவசாயம், கால்நடை வளங்கல்கள், காணிகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் வளாகத்தில் ஒவ்வொரு மாதமும் முதலாவது திங்கட்கிழமை முற்பகல் ஒன்பது மணி தொடக்கம் நான்கு மணி வரை பொதுமக்கள் தொடர்பாடல் தினம் நடத்தப்பட உள்ளது. அதற்கமைய விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, விவசாயம், கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் ஹருண் கருணாரத்ன, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் ஹசில் ரணசிங்க மற்றும் விவசாயம் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க உள்ளிட்ட விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்குரிய அனைத்து நிறுவனங்கள் திணைக்களங்களின் தலைவர்களின் பங்கேற்புடன் குறித்த பொதுமக்கள் தொடர்பாடல் தினம் நடத்தப்பட உள்ளது என அமைச்சு அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. மிரிச கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய ரஷ்ய தம்பதியினர் மீட்பு. மாத்தறை கொடவில போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட மிரிச கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த ரஷ்ய தம்பதி ஒன்று மாத்தறை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய நாட்டை சேர்ந்த நாற்பது வயதுடைய கணவனும் முப்பத்தி எட்டு வயதுடைய மனைவியுமே காப்பாற்றப்பட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வாரத்திற்கு ஏழு லட்சம் தேங்காய் சதோச ஊடாக நுகர்வோருக்கு சதோச தலைவர் சமிந்த தெரிவிப்பு. அரிசி ஆலைகளில் சோதனை ஆரம்பம். தீவிரமாக பரவும் ஒரு வகை நோய் தெற்கு செய்கை பாதிப்பு என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஆணையை புறக்கணித்து செயற்படுகிறது அனுரவின் அரசு, சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டு. தற்போதைய அரசாங்கம் மக்கள் ஆணையை புறக்கணித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த இணக்கப்பாட்டையை முன்னெடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக ரஷ்யாவில் தஞ்சமடைந்தார் சிறிய ஜனா சிரிய ஜனாதிபதி ஆஷத், மனிதாபிமான அடிப்படையில் ஆதரவு வழங்கியதாக ரஷ்ய தரப்பு தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நூறு வயதில் திருமணம், கின்னஸ் புத்தகத்தில் இடம் பிடித்த ஜோடி என்ற செய்திகளோடு ரஷ்யாவிற்கு எதிரான போரில் நாற்பத்தி மூவாயிரம் உக்ரைன் படையினர் பலி, ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உருக்கம் என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளாக இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி ஆசியாவின் சாம்பியனானது பங்களாதேஷ் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி, டி டுவெண்டி தொடர் அயர்லாந்து வசமானது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி, ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகளின் அணி வெற்றி, உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தென்னாப்பிரிக்கா முதலிடம் என்றவாறு விளையாட்டுச் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்தால் கடும் நடவடிக்கை, வர்த்தக அமைச்சர் எச்சரிக்கை. அரிசி மற்றும் தேங்காய் உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்திருக்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
கட்டமிடப்பட்ட செய்திகளாக கஜேந்திரகுமாரின் வாகனம் மோதி பெண்ணொருவர் மரணம். அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பயணித்த ஜீப் வண்டி மோதுண்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாசகத்தில் ஈடுபட்டு வந்த எழுபது வயது பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த ஜீப் வண்டியில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அவரது சாரதி ஆகியோர் நேற்று முன்தினம் பிற்பகல் கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது போலவத்த சந்தியில் வைத்து பெண்ணொருவர் ஜீப் வண்டியில் மோதுண்டு உயிரிழந்துள்ளார். பெரும் நெருக்கடியில் சுகாதாரத்துறையினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் ஓய்வு. மருத்துவர்களின் ஓய்வு பெறும் வயதெல்லை தொடர்பில் அரசாங்கம் உடனடியாக தீர்மானங்களை எடுக்க தவறினால் சுகாதாரத்துறையை பாரிய நெருக்கடிகளை எதிர்நோக்கும் என அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. மின்சார கட்டணம் குறையாவிட்டால் ஜனவரியில் நாடு தழுவிய போராட்டம், அனுர அரசிற்கு கடும் எச்சரிக்கை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் செய்தியின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக அரச கட்டமைப்பை சீரமைக்க வேண்டும் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. இலஞ்ச ஊழல் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு அரச கட்டமைப்பை மறுசீரமைக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கட்டமிடப்பட்ட செய்தியாக காய்ச்சலால் மூச்சுவிட சிரமப்பட்டவர் மரணம், பரணி வடக்கில் சம்பவம், அல்லைப்பிட்டியில் மோட்டார் சைக்கிளில் சென்றவர்களிடம் வழிப்பறி, பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இந்தியாவிலிருந்து வருகிறது. இந்தியாவின் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பத்தாயிரம் மெட்ரிக் டன் அடங்கிய கப்பல் அரிசி கொழும்பு துறைமுகத்தை அண்மித்துள்ளதாக அத்தியாவசிய உணவு இறக்குமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கட்டமிடப்பட்ட செய்தியாக தொடர் காய்ச்சல், குடும்பஸ்தர் மரணம், புலோலி தெற்கில் சம்பவம் என்ற செய்தியும், கரணவாய் தெற்கில் எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு என்ற செய்தியும், பேரன் பகடியாக தள்ளியதில் நிலைகுலந்து நிலைகுலைந்து விழுந்த மூதாட்டி உயிரிழப்பு, யாழ் கொக்குவிலில் சம்பவம் என்ற செய்தியோடும், வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவரை கைது செய்த போது குழப்பம், மேலும் இருவர் கைது என்று கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழ் போதனாவுக்குள் அத்துமீறி நுழைந்தமை, அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக யாழ் போலீசில் முறைப்பாடு. யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனடா அனுப்புவதாக கூறி ஒரு கோடி பத்து லட்சம் மோசடி, வவுனியாவில் ஒருவர் கைது என்ற செய்தியும், வவுனியாவில் சடலம் மீட்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக காற்றின் தரச்சுட்டன் உயர்வு, மூச்சு திணறல் ஏற்படும் அபாயம், சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரச்சுட்டன் ஆரோக்கியமற்ற மட்டத்தில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் ஆய்வு பிரிவு தெரிவித்திருக்கிறது. கடத்தொழில் அமைச்சுக்கு புதிய செயலாளர் நியமனம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் புதிய செயலாளராக சட்டத்தரணி எம் ஏ எல் எம் மந்திரி நாயக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். மீனவர்கள் கைது, இந்தியாவின் இறையாண்மைக்கு விடுவிக்கப்பட்டுள்ள சவால், அன்புமணி ராமதாஸ் என்ற செய்தியும், வரவு செலவு திட்டத்தில் வட்வரியை குறைக்க தீர்மானம் என்ற செய்தியோடு கடற்படை மாலுமிகள் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு பதவி உயர்வு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் தொடரை வென்றது இங்கிலாந்து என்ற செய்தியும் பங்களாதேஷ் சாம்பியனானது என்ற விளையாட்டு செய்திகளும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் உணவுப் பொருட்களின் விலை முப்பது சதவீதத்தால் அதிகரிக்கும் அபாயம். நாடளாவிய ரீதியில் உள்ள பெரும்பாலான உணவகங்களில் தற்போது தேங்காய் சம்பல் மற்றும் தேங்காய் பாலை கொண்டு உற்பத்தி செய்யப்படும் உணவுகள் வழங்கப்படுத்துவது நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்க தலைவர் ஹர்சான் ருக்சான் தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய்களின் விலை அதிகரிப்பு மற்றும் பற்றாக்குறையே இதற்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடவுச்சீட்டு பணிகளை துரிதப்படுத்தும் நடவடிக்கை. நிர்ணய விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முடியாது, முரணான நிலையில் விற்பனையாளர்கள். அரசாங்கத்தின் நிர்ணய விலைக்கு அரிசியை விற்பனை செய்ய முடியாது என அரிசி மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்பக்க செய்திகளுக்குள் மண்டைதீவு பொது நூலகத்தின் தேசிய வாசிப்பு மாத நிகழ்வு என்ற செய்தியும், தொலைபேசி திருடிய சந்தேக நபர் கைது என்ற செய்தியும், அரசினது தீர்மானத்திற்கு இணங்க முடியாவிடின் கடும் நடவடிக்கை ஜனாதிபதி அனுர. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை உடனடியாக நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். தொடர்ச்சியாக உப்பு இறக்குமதிக்கு அனுமதி கோரும் தனியார் நிறுவனங்கள். உள்நாட்டு உற்பத்தியில் நிலவும் சவால்களை காரணம் காட்டி உப்பு இறக்குமதிக்கு அனுமதி கோரி சில தனியார் நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் முன்மொழிவை சமர்ப்பித்திருக்கின்றன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் பாதுகாப்பை பலப்படுத்திய தாய்வான் இராணுவம், ஏழு வான்வழிகளை தடை செய்த சீனா, தொண்ணூறு போர்க்கப்பல்கள் தயார் நிலையில். தாய்வான் அருகே சீன போர்க்கப்பல்கள் பாதுகாப்பை அதிகரிக்க தாய்வானில் இராணுவம் நேற்று அவசரகால பதிலளிப்பு மையத்தை அமைத்து அதன் எச்சரிக்கை நிலையை உயர்த்தியதுடன் போர் தயார் நிலை பயிற்சிகளையும் தொடங்கியுள்ளது. தொடர்ச்சியாக துணி துவைப்பது போல் மனிதர்களை சுத்தம் செய்யும் இயந்திரம் ஜப்பானில் கண்டுபிடிப்பு என்ற செய்தியும், கேபிட்டல் கலவரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மன்னிப்பு டொனால்ட் ட்ரம்ப் என்ற செய்தியும், தப்பியோடிய சிரிய ஜனாதிபதிக்கு புகலிடம் அளித்தது ரஷ்யா என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் முட்டைகளை தட்டுப்பாடின்றி விநியோகிக்க நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் முட்டைகளை தட்டுப்பாடின்றி சந்தைக்கு வெளியிடுவதற்கு முட்டை உற்பத்தியாளர்கள் செய்யப்பட்டு வருவதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக எம்பியின் வாகனம் மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. கிளிநொச்சி வைத்தியசாலை பணிப்பாளராக வைத்தியர் வேரவத்த. கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் புதிய பணிப்பாளராக வைத்தியர் பி வேரவத்த நேற்று காலை தனது கடமைகளை பொறுப்பேற்றார். கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் த வினோதன் புதிய பணிப்பாளரை வரவேற்றார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. விசமிகளால் சேதப்படுத்தி எரியூட்டப்பட்ட ஆலய கதவு போலீசில் முறைப்பாடு. ஆலடிப்பளை ஏனையின் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆத்திகண்டு வைரவ திருக்கோயில் கதவு விசமிகளால் கொத்தி எரியூட்டப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்கிறது. தேசத்தின் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்போம் இலங்கை காப்புறுதி சங்கம் என்ற செய்தியோடும், கிளிநொச்சி மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக சிசிர பெரேரா பதவியேற்பு என்ற செய்தியும், குடிநீர் இணைப்புக்கான நடமாடும் சேவை கிளாலியில் என்ற செய்தியும், பாலினை தடுப்பு வார விழிப்புணர்வு கருத்தரங்கு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஜனாதிபதி அனுரவின் சாந்தமான அதட்டல் என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது.
தொடர்ச்சியாக தேர்தல் செலவறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது கடும் நடவடிக்கை, தேர்தல்கள் ஆணைக்குழு திட்டவட்டம். பத்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகள் கண்காணிப்பு, நுகர்வோர் விவகார அதிகார சபை என்ற செய்தியும், முறை தவறி எதுவும் செய்யவில்லை, அரசுக்கு பார் லைசன்ஸால் மூன்று பில்லியன் வருவாய், ரணில் தரப்பு அறிக்கை என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் மாவட்ட செயலகத்தில் பிறப்பு சான்றிதழ் வழங்கும் ஒருநாள் விசேட சேவை. இதுவரை பிறப்பு சான்றிதழ் பெறாதோரின் நலன் கருதி இன்று யாழ் மாவட்ட செயலகத்தில் காலை ஒன்பது மணி முதல் நாலு மணி வரை ஒரு நாள் விசேட சேவை இடம்பெற உள்ளது என்று குறிப்பிடப்படுகிறது. வாடகைக்கு பெற்ற சொகுசு வாகனங்களை போலி ஆவணங்கள் ஊடாக விற்ற போலி வைத்தியர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தண்ணி முறிப்பு, ஆண்டான்குளம் கிராமங்கள் மீள்குடியேற்றப்பட வேண்டும் என்ற செய்தியோடும், சிவபூமி மனவிருத்தி பாடசாலை வடமாகாணத்தில் முதலிடம். வடக்கு மாகாணத்திற்குள் இயங்குகின்ற மாற்றுத்திறனாளிகள் பாடசாலைகளுக்கு இடையிலான திறன்சார் போட்டியில் கோண்டாவில் சிவபூமி மனவிருத்தி பாடசாலை அதிகூடிய புள்ளிகளை பெற்று முதலிடத்தை பெற்றுக் கொண்டது. கடந்த காலங்களில் மாவட்ட, மாகாண மற்றும் தேசிய ரீதியில் பல விருதுகளை இந்த பாடசாலை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது என்று புகைப்படம் தாங்கிய செய்தியாக அது இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளினுடைய இறுதி பக்க செய்திகளாக சந்தையில் தேங்காய் விலை அதிகரிப்பு, சிற்றுண்டிச்சாலைகளில் சம்பல் சொதி இல்லை என்ற செய்தியும், விளை நிலங்களை விலங்குகளிடமிருந்து காப்பாற்ற புதிய கருவி, இலங்கை பொறியியலாளர்கள் சாதனை என்ற செய்தியும், ஜனநாயகத்தை வலுப்படுத்த தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் சபாநாயகரிடம் அமெரிக்க பிரதிநிதி என்று வலம்புரி நாளிதழுடைய செய்திகள் தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக வடக்கே மிரட்டும் மர்ம காய்ச்சல், நேற்று ஒருவர் உயிரிழப்பு, அச்சத்தில் மருத்துவத்துறை என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக தீயில் எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு, நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கருணவாய் பகுதியில் தீயில் எரிந்த நிலையில் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிவாஜிலிங்கம் அனுமதி, மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறையுங்கள், இல்லையேல் போராட்டம் வெடிக்கும், மின் பாவனையாளர் சங்கம் எச்சரிப்பு என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. பத்தாயிரம் தொன் அரிசியுடன் இந்திய கப்பல் என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகளோடு ஏனைய செய்திகளாக சர்வதேச மனித உரிமைகள் தினம் வடக்கு கிழக்கில் இன்று போராட்டம், பொது தேர்தல் கணக்கறிக்கை முன்னூற்றி ஆறு பேர் வன்னியில் சமர்ப்பிப்பு, அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக முறைப்பாடு, வெளிநாட்டு ஆசை காட்டி பெருந்தொகை மோசடி, வவுனியாவில் ஒருவர் கைது, தண்ணிமுறிப்பு ஆண்டான் குளத்தில் விரைவில் மீள்குடியேற்றம் நடவடிக்கை, ரவிகரன் எம்பி வலியுறுத்து என்றவாறு உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளை இனி பார்க்கலாம். ரணிலின் சிந்தனையில் பயணிக்கும் அனுர அரசு சாடுகிறார் சஜித். பெருமக்கள் ஆணையை பெற்ற தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதிய உடன்பாடு தொடர்பாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து செயல்படுகின்றது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குற்றச்சாட்டியுள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழப்பு. கம்பஹாவில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாஹோவிட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தொன்பது வயதான ஒருவரே உயிரிழந்தவராக துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விடுதி சுற்றி வளைப்பு, நால்வர் கைது. களுத்துறை வடக்கில் மசாஜ் நிலையம் என்ற பெயரில் இயங்கி வந்த சமூக விரோத மையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டு அங்கிருந்து மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஆணின் சடலம் மீட்பு, மரணத்தில் சந்தேகம். அனுராதபுரம் வலவேகம பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இவரது மரணத்தில் சந்தேகம் நிலவுகின்றது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கிணற்றில் வீழ்ந்து இளைஞன் சாவு. நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிள் கழுவுவதற்காக சென்ற பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். களுத்துறை பானாப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரீல்ஸ் எடுக்க முயன்ற சீன பெண் காயம். ரயிலில் இருந்து தவறி வீழ்ந்த சீன பெண் ஒருவர் காயமடைந்துள்ளார். வெள்ளவத்தைக்கும் பம்பலப்பிட்டிக்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் கடந்த சனிக்கிழமை இந்த சம்பவம் நடந்துள்ளது. ரயில் பெட்டியின் வாயிலில் தொங்கியவாறு கைபேசியில் நண்பர் மூலம் காணொளி பதிவு செய்ய முயன்ற போது மரக்கிளை ஒன்று தாக்கியதில் அவர் நிலை தடுமாறி வீழ்ந்துள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது தெரிவிக்கப்படுகின்றது. அவர் புதர் ஒன்றுக்குள் வீழ்ந்ததால் பலத்த காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய பட்டியல் நியமனத்தில் திக்குமுக்காடுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. பொருட்களின் விலையேற்றத்தால் விசனிக்கவில்லை நாட்டு மக்கள், தேசிய மக்கள் சக்தி எம்பி உபுல் தெரிவிப்பு என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டால் அனுர அரசுக்கு நெருக்கடி. அரசாங்கத்தின் நிர்ணய விலையில் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என்று அரிசி மொத்த விற்பனையாளர் தெரிவித்துள்ளனர். கட்டமிடப்பட்ட செய்தியாக வாகன இறக்குமதியில் இறுதி முடிவு இல்லை, மின்சார சபை ஊழியர்களுக்கு இவ்வாண்டு போனஸ் இல்லை என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள நடைபாதை கடைகளை அகற்றுவதற்கு காலக்கெடு, வவுனியா நகரசபை நடவடிக்கை. கசிப்பு காய்ச்சிய ஒருவர் கைது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக சடலம் மீட்பு. வவுனியா கோயில்குளம் சந்திக்கு அருகில் உள்ள கடை தொகுதிக்கு முன்பாக நேற்று காலை ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. குடிதண்ணீர் விநியோக நடமாடும் சேவை. பளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள கிளாலி கிராம அலுவலகர் பிரிவிற்குட்பட்ட பிரதேசங்களில் குடிதண்ணீர் விநியோகத்திற்கான நடமாடும் சேவை நாளை புதன்கிழமை நடைபெற உள்ளது. தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையால் முற்பகல் பத்து மணி முதல் மேற்கொள்ளப்பட உள்ளது என்று தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் அறிவித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
உள்ளூராட்சி தேர்தலுக்காக எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் வீணடிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரையில் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாவிற்கும் அதிக தொகை எதுவித பயனுமின்றி விரயமாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு, காற்று மாசு அதிகரிப்பு, நவம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு சுற்றுலாவிகள், கடற்படையினருடன் கடற்படையினருக்கு பதவி உயர்வு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வருடாந்தம் இருநூறு மில்லியன் தேங்காய்கள் விலங்குகளால் சேதமடைகின்றன. நாட்டில் விலங்குகளால் வருடாந்தம் இருநூறு மில்லியனுக்கு அதிகமான தேங்காய்கள் இழக்கப்படுவதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சமன் தேவஹேவே தெரிவித்துள்ளார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் டெங்கு களச்சோதனை சிக்கின குடியிருப்புகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு பருத்தித்துறையில் வெங்காய நடுகைக்கு தயாராகும் விவசாயிகள் என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நயினாதீவு மருத்துவமனைக்கு ஸ்கேன் இயந்திரம் நன்கொடை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள். யாழ்ப்பாணம் மாநகர பிரதேசத்தில் தேசிய டெங்கு ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு டெங்கு தொற்று அதிகமுள்ள பகுதிகளில் விசேட டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது என்ற செய்தியோடு உள்ளூராட்சி தேர்தலில் வீரவன்சவின் கூட்டணி தேசிய பட்டியல் சிக்கல் தீர்க்கப்பட்டு விட்டதாம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடத்தல் மூலம் பிரிட்டன் செல்வது ஒருபோதும் சாத்தியமில்ல சாத்தியமில்லாத விடயம், இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் திட்டவட்டம் என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் டெங்கு தொற்று. நாட்டில் தற்போது டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொற்றாளர்களும், மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு தொற்றாளர்களும், சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டத்தில் நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று தொற்றாளர்களும் பதிவாகியுள்ளனர் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தி மூன்று டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளது என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி வெளியாகியுள்ளது. தொடர்ச்சியாக இறுதிப்பக்க செய்திகளாக மடிச்சுக்கட்டி தாக்கம் அதிகரிப்பு, புனித வெற்றிநாயகி ஆலய திருவிழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு காற்று சுழற்சி நாளைய தினம் யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும். வங்களா விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்று சுழற்சி நாளை யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் என்று வானியல் அவதானிப்பாளர்கள் கணித்துள்ளனர். நேற்று மாலை திருகோணமலைக்கு தென்கிழக்காக அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்தபடி நலிந்த காற்று சுழற்சியாகவே அது நீடித்து வந்தது. இந்த காற்று சுழற்சி அதே திசையில் பயணித்தால் நாளை யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று சுழற்சி வடக்கே அண்மிக்கும் போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதனுடைய தலைப்பு செய்தியாக சிலந்தி வலை போன்ற ஊழல் லஞ்சம் தடுப்புச் சட்டம், சிக்கியவை பூச்சிகள் தப்பின பெருச்சாளிகள். எத்தனை சட்டங்கள் இருந்தாலும் அதை வழி நடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் நீதி நிலைநாட்டப்படாது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. நாட்டின் லஞ்ச ஊழல்களை தடுக்கும் சட்டம் சிலந்தி வலை போன்றது. அந்த வலையில் சிறிய விலங்குகள் சிக்குகின்றன, பெரிய விலங்குகள் சிலந்தி வலையை சேதமாக்கி தப்பிச் செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்திருக்கிறார். சிவாஜிலிங்கம் கொழும்பு வைத்தியசாலையில் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இரவு பத்து மணி வரை கடவுச்சீட்டு விநியோகம் என்ற செய்தியும், வீரியமான காய்ச்சல் இரு குடும்பஸ்தர்கள் யாழில் உயிரிழப்பு என்ற செய்தியும், அரிசி ஆலைகளை கண்காணிக்க இரு அதிகாரிகள் நியமனம், அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் சோதனைகளை நடாத்துவதற்கு பாரிய அளவிலான அரிசி ஆலை ஒன்றுக்காக தலா இரண்டு அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. அரசியல் நன்றி உணர்வுக்காக பார் பொமிட் வழங்கவில்லை, அரசுக்கு மூன்று தசம் ஒரு பில்லியன் வருமானம் என்று ரணில் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடும், எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் நெல்லியடியில் கண்டுபிடிப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக முறைப்பாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஒரு கோடி பத்து லட்சம் மோசடி, வவுனியாவில் ஒருவர் கைது என்ற செய்தியும், கஜேந்திரகுமாரின் வாகனம் மோதி பெண் உயிரிழப்பு, விசமிகளால் எரிக்கப்பட்ட ஆலயத்தின் கதவு பளையில் சம்பவம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை கைது செய்த போலீஸ், குழப்பம் விளைவித்த மேலும் இருவர் கைது என்ற செய்தியோடும், பேரன் பகடியாக தள்ளியதில் மூதாட்டி உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலுடைய உட்பக்க செய்திகளுக்குள் குரல் பதிப்பு என்று ஆசிரியர் தலையங்கமாக எகிரும் விலை ஏற்றமும் பொருள் தட்டுப்பாடும் என்ற செய்தியோடும், டிசம்பர் முதல் வாரத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள், இதுவரை நாட்டில் நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஐந்து பேருக்கு டெங்கு தொற்று என்று செய்தியும் காணப்படுகிறது. தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத ஆயிரம் வேட்பாளர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற செய்தியோடு, மலேசிய உயர்ஸ்தானிகர் திருகோணமலைக்கு விஜயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் ஆண்டான்குளம் கிராமத்தின் குறைகளை மக்களிடம் கேட்டறிந்த ரவிகரன் எம்பி என்ற செய்தியும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் நடும் திட்டம் ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. குடிதண்ணீர் விநியோகத்துக்காக கிளாலியில் நடமாடும் சேவை. பழைய பிரதேச செயலர் பிரிவில் கிளாலி கிராம அலுவலகத்துக்குட்பட்ட பகுதிகளுக்கான குடிதண்ணீர் விநியோக நடமாடும் சேவை தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையால் நாளை புதன்கிழமை முற்பகல் பத்து மணி முதல் பத்து மணி முதல் இடம்பெற உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் அறிவித்திருக்கிறது என்ற செய்தியோடும், தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்தால் கடும் சட்ட நடவடிக்கை என்ற செய்தியும், எழுநூற்றி இருபது மில்லியனை முறைகேடாக பயன்படுத்திய ரணில் அரசாங்கம் என்ற செய்தியும், முரணாக அமைந்துள்ள கட்டடம் நீதிமன்ற நடவடிக்கைக்கு தயாராகும் நகர சபை என்ற செய்தியோடு வாகன இறக்குமதிக்கு அனுமதி என கூறி பல நிறுவனங்கள் மோசடி என்ற செய்தியும், பரீட்சை கடமை கொடுப்பனவு குறைப்பு இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இறுதி பக்க செய்திகளாக இரண்டாவது டெஸ்ட் போட்டி புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் தென்னாப்பிரிக்கா என்ற செய்திகளும் தான் இன்றைய தினக்குரல் நாளினுடைய செய்திகளாகவும் இன்றைய இல வடமாநிலத்தில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளுடைய மேற்பார்வையாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.